வணக்கம். Thaiveedu, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நிலங்க அலெக்சாண்டரின் ‘சூர்ய மரத்தின் தீர்ப்பு’, பல பரிமாணங்களில் அகவிசாரணைகளை நிகழ்த்தும் கதைகள். எழுதி வாசிப்பவர் கருணாகரன்.
மிகச் சிறந்த பரிசாக, கொடையாக எனக்கு எப்போதும் கிடைப்பது இலக்கியமும் நண்பர்களுமே. சூரிய மரத்தின் தீர்ப்பு என்ற கதைகள் அந்த பரிசுகளில், அந்த கொடைகளில் ஒன்று. இன்னொன்று இந்த கதைகளை எழுதிய நிலங்க அலெக்சாண்டர். இந்த இரண்டு பரிசுகளையும், அதாவது கொடைகளையும் மொழிபெயர்ப்பின் வழியாக சேர்த்து தந்திருப்பவர் ரிஷான் ஷரீப். எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும், அதாவது தமிழ்ச்சூழலுக்கும் சேர்த்துத்தான் இந்த பரிசுகளை, அதாவது இந்த கொடைகளை தந்திருக்கிறார் ரிஷான். மட்டுமல்ல, அவரும் ஒரு மகத்தான பரிசு, மகத்தான கொடையே. இந்த கதைகளைப் போல ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக கதைகளையோ கவிதைகளையோ படிக்கிறேன். அவற்றை படிக்க படிக்க ஒவ்வொரு பிரதேசங்கள் அறிமுகமாகின்றன. அந்த பிரதேசங்களின் சூழல், அங்குள்ள மனிதர்கள், அவர்களுடைய பிரச்சனைகள், அங்கே நிகழ்கின்ற வாழ்க்கை, எதிர்கொள்ளும் சவால்கள், அதுவரையிலும் அறிந்திராத பண்பாடு என பலதையும் அறிய முடிகிறது. கூடவே அவற்றை எழுதி அளிப்போரும் அறிமுகமாகின்றார்கள். அவர்கள் வெறுமனே எதையோ எழுதி அளிக்கும் தொழில்முறை, அதாவது இயந்திரத்தனமான அழுக்கியாளர்களாக இல்லாமல், தாமும் புதியனவற்றை தேட விளைவோராகவும் தாம் கண்டடைந்த தரிசனத்தை பகிர தவிப்போராகவும் உள்ளனர். முதன்மையாக தாமறிந்த மெய்யை, அதனுள்ளே தவித்துக் கொண்டிருக்கும் அறத்தை தாம் வாழும் சமூக சூழலிலும் அதற்கு அப்பால் முழுமையான மானுடச் சூழலிலும் வலுப்படுத்த விளைகின்றனர். அது வாழ்க்கையை பற்றிய புதிய நோக்காக, சூழலை பற்றிய புதிய புரிதலாக, இயற்கையை பற்றிய புதிய தேடலாக, அதிகாரத்தின் உள்ளே பதுங்கி கிடக்கும் நீதி மறுப்பின் புதிய முகத்தை கண்டுபிடிப்பதாக, அதை மோதி உடைத்து விடுதலைக்கான ஒளியை காண்பதாக என பலவிதமாக அமைகிறது என்பதால் அவர்கள் கண்டடையும் அந்த தரிசனம் முக்கியமானது. அது நம்முடைய சூழலுக்கு தேவையான அல்லது நம்முடைய அகத்திலிருந்தும் புறத்திலிருந்தும் விடுபட்டு போன அல்லது மறுக்கப்பட்ட அறம், நீதி, நியாயம், மனச்சாட்சி, பெருந்தன்மை, பொறுப்பு, பொறுப்பேற்றல் போன்றவற்றை கோருகின்ற, வெளிப்படுத்த விளைகின்ற உத்வேகமாக அமைகிறது. அறம், நீதி, நியாயம், மனச்சாட்சி, பெருந்தன்மை, பொறுப்பு, பொறுப்பேற்றல் போன்ற சொற்கள் உணர்த்துகின்ற பொருளுக்கும் அப்பாற் சென்று இவற்றின் மெய்மைக்கு மேலும் அழுத்தத்தையும் செறிவையும் அளிக்கும் வகையில் இவர்கள் சிந்திக்கின்றனர், செயற்படுகின்றனர். இத்தகைய இலக்கிய உருவாக்கத்தில் அல்லது வெளிப்பாட்டில் உளவியல், அரசியல், பண்பாட்டியல், வரலாற்றியல், சூழலியல், சமூகவியல், மானுடவியல் என பலவும் ஒருங்கிணைந்து ஒரு மகத்தான பெருமானம் உருவாகிறது. அது நம்முடைய அகத்திலும் புறத்திலும் தூண்டல் விசையாக செல்வாக்கு செலுத்துகிறது என்பதால் அகப்புரட்சிக்கான புறப்புரட்சிக்கான விதைகள் இவை எனலாம். அகம் புறம் என்ற இரண்டு கோணங்களையும் இதை பார்க்கலாம். இதனால் இலக்கியம் எல்லாவற்றையும் விட மிக பெருமதியுடையது என்ற நிலையை ஆகவே இலக்கியத்தை படிக்கும் போது நானும் புதிதாகிக் கொள்வதோடு புதியவர்களுடைய அறிமுகத்தையும் பெறுகிறேன். இந்த அடிப்படையில் இங்கே ரிஹான் ஷெரீப்பின் வழியாக நிலங்க அலெக்சாண்டர் அறிமுகமாகிறார். நிலங்க அலெக்சாண்டரின் வழியாக அவருடைய கதைகள் அறிமுகமாகின்றன. அது சிங்கள சமூக சூழலையும் அதனுடைய மாற்றமடைந்து கொண்டிருக்கும் நிலவரத்தையும் காண்பிக்கிறது, உணர்த்துகிறது. முக்கியமாக சிங்கள சூழலை பற்றி தமிழ் சூழல் சரியாக அறியாதிருக்கும் பகுதியையும் அறிந்து கொள்ள வேண்டிய பிராந்தியத்தையும் அறிமுகப்படுத்துகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிந்திய இலங்கையின் ஆட்சி மற்றும் சிங்கள சமூக சூழல் வேறு. அது முற்று முழுதாக இனவாதத்தினால் நிரம்பியது. இரண்டாயிரத்தி ரெண்டுக்கு ஏற்பட்ட அரகலயவுக்கு பிறகான சூழல் அதிலிருந்து வேறுபட்டது. விடுதலை புலிகளுக்கும் அரசுக்கும் இடையிலான யுத்தம் முடிந்த பின்னரும் பெரிய அளவுக்கு சமூக உளவியல் நிலவரங்கள் மாற்றமடையவில்லை. ஆனால் அரகலயவுக்கு பின்னரான சமூக உளவியல் நிலைமைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக சிங்கள சமூகங்களிலேயே. இலங்கை சமூகங்களிலேயே இனவாத வேற்றுமைகளை கடக்க வேண்டும் என்ற சிந்தனை மாற்றத்தின் புதிய நம்பிக்கை உருவாக தொடங்கியுள்ளது. அதை வளர்த்தெடுப்பதற்கான முனைப்புகள் பல வழிகளிலும் உருவாகியுள்ளன. அதில் ஒன்றே இந்த கதைகளும். நிலங்கவின் கதைகள் அதிகாரத்துக்கு எதிரான போர்க்குரலாக, மக்களின் தளத்திலிருந்து ஒலிக்கும் வெளிப்பாடாக இயக்கமுறுகின்றன. இதனூடாக நிலங்க அலெக்சாண்டரின் விரிந்த மனதை, பரந்த சிந்தனையை, அவர் விளையும் புதிய அரசியலை, செழுமையான பண்பாட்டு சூழலை, புதிய சமூகத்தை என பலவற்றோடும் அறிமுகமாகிறீர். இப்படி அறிந்து கொண்டு செல்லும் போது நம்முடைய மூளையும் இதயமும் இளகி விடுகிறது. ஒரு கணம் திகைத்து ஆடிப்போய் விடுகிறோம். நம்முடைய தலைகள் வெட்கத்தால் தாழ்கின்றன. ஒட்டுமொத்த சிங்கள சமூகமும் தமிழ் மக்களுக்கு எதிராகவே உள்ளது என தவறாக புரிந்து கொண்டிருக்கும் தமிழ் பொது மனதில் அப்படி அல்ல. சிங்கள சமூகத்துக்குள்ளே வலுவான மாற்றுக்குரல்கள் உண்டு. அவை அனைவருக்குமான நியாயத்தையும் நீதியையும் உச்சத்தொனியில் வலியுறுத்துகின்றன என நிரூபித்து இந்த வெட்கை உணர்வை ஊட்டுகின்றார் நிலங்க. இரத்தம் சிந்தப்படும் அளவுக்கு கூர்மையாக்கப்பட்ட இன முகங்களால் நம்பிக்கை இனமும் கசப்பு நிரம்பிய இலங்கை சூழலில் ஒரு சிங்களவரால் இப்படியெல்லாம் சிந்திக்க முடியுமா, அதை பகிரங்கமாக வெளிப்படுத்த முடியுமா என்று தமிழ் பொது மனதில் கேள்விகள் எழுகின்றன. இவ்வாறான கேள்விகள் தமிழ் சூழலில் இருந்து எழுகின்ற குரல்களை குறித்து சிங்கள தரப்பிலும் எழக்கூடும். ஏனென்றால் இனவாதம், மதவாதம், நிறவாதம் போன்றவை மேலோங்கி இருக்கும் சூழலில் நீதி நியாயத்தை பற்றி சிந்திப்பதையும் விட அந்த தரப்பை நியாயப்படுத்த சிந்திப்பதே வலியுறுத்தலாக இருப்பதுண்டு. இதனால் இரண்டு சமூகங்களின் பொதுவெளியும் உண்மைக்கும் நியாயத்துக்கும் எதிரான முறையில் வலுவாக கட்டமைக்கப்பட்டே உள்ளன. அதை மீறி சிந்தித்தால் சொந்த சமூகத்தினாலேயே நிராகரிப்புக்கும் அவமதிப்புக்கும் உள்ளாக வேண்டும். அதுவே நிகழ்கிறது. தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தில் நடந்த தவறுகள் உட்பட தமிழ் சமூகத்திற்குள் நிலவும் சாதிய பால் ரீதியான ஒடுக்குமுறைகள், நீதிகளை அநீதிகளை பற்றி எழுதுவோரும் பேசுவோரும் ஒதுக்கப்படுகின்ற, துரோகிகளாக சித்தரிக்கப்படுகின்ற ஒரு நிலையே உண்டு.
மாற்றுச் சிந்தனை இனத்தின் நலனையும் பலத்தையும் பாதிக்கும் என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இதே நிலைதான் சிங்கள சமூகத்திலும் என்பதால் தான் மஞ்சுள வடிவர்த்தன, பிரசன்ன விதானகே, ரோஹித பாசன போன்ற பலர் நாட்டை விட்டு வெளியேறி வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆக பொய்யான ஒரு தோற்றத்தை பேணவே அதிகார தரப்புகள் எப்போதும் முயற்சிக்கின்றன. இதை புரிந்து கொள்ளாமல் பெருந்திரள் மக்களும் உள்ளனர். ஆனால் எப்போதும் பொய்யே பாதிப்பை உண்டாக்கும், உண்மையே சமூகத்தை வலுவாக்கும். இதை புரிந்து கொள்ளாமல் பொய்யை திளைப்பதே சமூக நிலவரமாக உள்ளது. எனவே நிலங்கவும் நெருக்கடிகளை எதிர்கொள்வார் என நம்புகிறேன். நிலங்க சிங்கள பொது உளவியலோடு மட்டுமல்ல, அரசு அதிகாரத்தோடு மோதுகிறார். ஆகவே அவருக்கு மேலும் நெருக்கடிகள் நிச்சயமாக இருக்கும். அதை எதிர்கொண்டவாறே தன்னையும் தன்னுடைய எழுத்து இயக்கத்தையும் அவர் முன்னிறுத்துகிறார். இதை பாராட்ட வேண்டும். இவ்வாறான துணிச்சலோடு இயங்கும் நிலங்கவுக்கு நன்றி. இலங்கையில் இனவாதத்தை அரசியல் முதலீடாக பயன்படுத்தும் போக்கினால் சமூகங்களுக்கிடையே கசப்பும் நம்பிக்கையினமுடைய பிராந்தியமே வலுவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தொடர்ச்சியாகவும் கூர்மையாகவும் சிங்கள சமூகத்தை அவதானிப்போருக்கு உண்மை நிலவரம் என்னவென்று தெரியும். உண்மையில் சிங்கள சமூகம் தமிழ் சமூகத்தை எதிர்நிலையாக கொள்ளவில்லை. அவ்வாறே தமிழ் சமூகமும் சிங்கள சமூகத்தை முற்றுமுழுதாக பகையாக பார்க்கவில்லை. அவற்றை எதிரெதிர் சமூகங்களாக்கி அதற்குள் வலுவாக பகை நிரப்பி வைத்திருக்கின்றன அரசியல் தரப்புகள். வரலாறு முழுவதும் இதுதான் நிலவரம். ஆனால் அதே வரலாறு முழுவதிலும் இதற்கு எதிரான கலக குரலாகவும் மரபு குரலாகவும் இலக்கியவாதிகளும் கலைஞர்களும் தங்களை முன்னிறுத்தியே வந்துள்ளனர். அதாவது மாற்று வரலாறாக, மாற்று குரலாக. இந்த மாற்று வரலாற்றின் பங்களிப்பாளராக சமகாலத்தில் பிரசன்ன விதானகே, தர்மஸ்ரீ பண்டாரநாயக்க, பேராசிரியர் சுனில் ஆரியரத்ன, சோமரத்ன திசாநாயக்க, அசோக கந்தகம, சுதத் ரோககன, ஜெயந்த சந்திரசிறி போன்ற சினிமா கலைஞர்களும் மஞ்சுள வடிவர்த்தன, அஜேசா சேனநாயக்க, சூரானந்த சமரநாயக்க, ஆனந்த பண்டார, மஞ்சுள சேனாரத்ன, சுஹாசினி தர்மரட்ன, தர்மிக பிரசாத் தேனுவர, அசோக கந்தகம, லக்சாந்த அத்துக்கோரள, பெனடிக் தர்மஸ்ரீ போன்ற கவிஞர்களும் இசுரு சாமர சோமவீர, லக்ஷீலா சுவர்ணமாலி, சரத் ஆனந்தன, மஹிந்த பிரசாத் மஸ் இம்புலா, நிசங்க விஜயமான, ரத்னா அமர்சிங்க போன்ற எழுத்தாளர்களும் உள்ளனர். அதில் இன்னொரு வலுவான குரல், செழிப்பான அடையாளம் நிலங்க அலெக்சாண்டர். தமிழ் சூழல் இதை ஆழ்ந்து கவனிப்பது அவசியமாகும். இதற்கு நிகராக தமிழ் முஸ்லிம் தரப்பிலிருந்து மாற்றுக் குரல்கள் எழுந்து உயர வேண்டும். அழகும் வளமும் கூடி பொருந்திய இலங்கையின் துரதிருஷ்டத்தை குறித்து நிலங்க அலெக்சாண்டரும் நம்மை போலவே தாழாத துயரத்தில் இருக்கிறார். எந்த வகையிலும் பயன்படாத தேவையற்ற மிக கீழ்மையான இனவாதத்தினால் இலங்கை சீரழிந்து கொண்டிருப்பதை நிலங்கவனால் அனுமதிக்க முடியவில்லை. இந்த முட்டாள்தனத்துக்கும் அநீதிக்கும் எதிராக அவர் தன்னுடைய எழுத்துக்களை முன்வைக்கிறார், தன்னை போராட்டங்களில் ஈடுபடுத்துகிறார். மட்டுமல்ல, அவருக்கு இந்த உலகளாவிய அரசியல் சித்து விளையாட்டுகள் எல்லாமே தெளிவாகவே புலப்படுகின்றன. இரண்டாயிரத்தி ரெண்டில் கொழும்பில் நடந்த அறகலை எழுச்சி உட்பட இலங்கையில் நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் நிகழ்ச்சிகளையும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார். அந்த போராட்டங்களை நிறுத்த வேண்டும் என கருதுகிறார். இதேவேளை இவற்றின் பின்னால் உள்ள உலகளாவிய அரசியல் நிகழ்ச்சி நிரலை குறித்தும் உலக வல்லாதிக்கத்தின் கரங்கள் எப்படி எங்கெல்லாம் நீளும் என்பதையும் தெளிவாக உணர்ந்திருக்கிறார் நிலங்க. சமநேரத்தில் அவர் தன்னுடைய சமூகத்தின் பொறுப்புகளை குறித்தும் பேசுகிறார். குறிப்பாக இனவாதத்துக்கு எதிரான விடயங்களை பற்றி சொல்ல முயற்சிக்கும் போது தமிழ் தரப்பின் மீது கவனிக்கவும், எதிர்த்தரப்பு என்று அவர் யோசிக்கவில்லை, மறுதரப்பு அல்லது இன்னொரு சமூகத்தினர் மீது என்றே சிந்திக்கிறார். குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தாமல் தன்னுடைய சமூகத்தின் பொறுப்புகளை குறித்து நிதானமாக பேசுகிறார். இது ஒரு முக்கியமான விடயம். கொலை நிலத்தில் ஓலமிடும் உள்ளங்கள், ஆகாயத்துக்கு எறியப்பட்ட கவிதைகள் ஆகிய இரண்டு கதைகளும் இதற்கு வலுவான சான்று. கொலை நிலத்தில் ஓலமிடும் உள்ளங்கள் என்ற கதையில் முன்னிறுத்தப்படுகின்ற பேராசிரியர் பண்டுக சிங்கள புத்திஜீவிகள் அதிகாரத்தில் பொறுப்பான பதவிகளில் இருப்போருக்கான ஒரு சிறந்த குறியீடு. இதை ஒத்தவர்கள் தமிழ் தரப்பிலும் நிகராக உண்டு. இவர்கள் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக மிக தந்திரோபாயமான பதில்களை தயாரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த பதில்கள் ஒருபோதும் நாட்டையோ சமூகத்தையோ பாதுகாப்பதே இல்லை. ஆகாயத்துக்கு எறியப்பட்ட கவிதைகள் பல பரிமாணங்களில் அகவிசாரணைகளை உண்டாக்கும் சிறந்த கதையாகும். இந்த கதையில் நிகழ்த்தப்படும் தர்க்கம் மிக சுவாரஸ்யமான பல கேள்விகளை கதைக்குள் மட்டுமல்ல நமக்குள்ளும் தூண்டுகின்றன. இதே தர்க்கம் கொலை நிலத்தில் ஓடமிடும் உள்ளங்கள் கதையிலும் உண்டு. நிலங்கவின் படைப்பு ஆற்றலுக்கு சிறப்பான கதை ஆகாயத்துக்கு எறியப்பட்ட கவிதைகள். எப்போதும் நம்முடைய குற்றங்களையும் தவறுகளையும் மறைத்துக் கொள்வதற்காக, அவற்றிலிருந்து தப்பித்து விடுவதற்காக எதிர்த்தரப்பு ஒன்றை கட்டமைத்து அல்லது அதன் மீது பார்த்து சுமத்தி விடுகிறோம். இதை மோசமான அரசியல்வாதிகள் செய்யலாம். ஒரு எழுத்தாளரோ கவிஞரோ செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. அவர்கள் தாம் சார்ந்த சமூகத்தின் பொறுப்பு கூறும் பண்பை உருவாக்க முயற்சிக்க வேண்டும். அதற்கான முன்னுதாரணத்தை உருவாக்க வேண்டும். அதை நிலங்க அலெக்சாண்டர் மிக சரியாகவே செய்திருக்கிறார். இலங்கையின் சமகால சூழல் என்பது பொறுப்பு கூறலை வலியுறுத்தி நிற்கின்றது. கடந்த கால தவறுகள் அனைத்துக்குமான பொறுப்பேற்றலை அவற்றை நிகழ்த்திய தரப்புகளும் அந்த தரப்புகளை ஆதரித்து நின்ற அந்த சமூகங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அமெரிக்கன் சமாதானத்துக்குமான பாதையின் முதற்சுவடுகள், முதற்திறப்பு. பொறுப்பு கூறலே பரஸ்பர தளத்தில் சமூக நம்பிக்கையை உருவாக்கக்கூடியது. சமூக நிலையில் மட்டுமல்ல, தன்னுடைய பங்கிலும் நிறைந்த பொறுப்பு குரலையும் இனவாத சூழலுக்குள் நிலவும் போக்கையும் வெளிப்படுத்துகிறார். நிலங்க அலெக்சாண்டர் இதோடு மட்டும் நிற்கவில்லை. சிங்கள அதிகார வர்க்கத்தின் அடுக்குகள் ஒவ்வொன்றிலும் நிகழும் நிகழ்த்தப்படும் அநீதியையும் அதற்கு எதிரான உணர்வையும் வெளிப்படுத்துகின்றார். சூரிய மரத்தின் தீர்ப்பு, கங்கையாள பிரமோலிங்கனம் ஆகிய கதைகள் இதற்கு சிறப்பான அடையாளம். பெரும்பாலும் வரலாற்று நிகழ்ச்சிகளை மையப்படுத்தி எழுத முற்படுகிறார் நிலங்க அலெக்சாண்டர். அவருடைய அரசியலும் கலை செயற்பாடுகளும் அரசியல் உணர்வும் இதற்கு காரணமாக உள்ளன என எண்ணுகிறேன். இந்த கதைகளும் அந்த சாயலை கொண்டவையே. ஆனால் வெறுமனே அரசியல் நிகழ்ச்சிகளின் சித்தரிப்பாகவோ எதிர்ப்பு குறிப்புகளாகவோ சுருங்கி விடாமல் இலக்கிய பிரதிகளாகியுள்ளன.
இதற்கு இலக்கியம் பற்றிய ஆழமான புரிதலும் நல்ல பரிச்சயமும் படைப்பாற்றலும் நிலங்கவுக்கு உள்ளது. யதார்த்தவாதத்தில் நிகழ்த்தப்படும் கதைகள் ஒரு கட்டத்தில் மாய யதார்த்தவாதத்துக்கு தாவிச் செல்கின்றன. இந்த தாவலில் தான் அவற்றின் அழகும் ஆழமும் செழிக்கின்றன. என்னுடைய வாசிப்பின் வழியே கண்ட கவிஞர்கள் ஏறக்குறைய ஐயாயிரத்துக்கும் அதிகம். கதையாளர்கள் அதற்கு சற்று குறைவு என்றாலும் மிகப்பெரிய மகத்தான படைப்பாளிகள். ஒவ்வொரு கவிஞரும் தம்முடைய கவிதைகளின் வழியே காட்டுகின்ற உலகம் மகிழ்ச்சியை தருவது, ஆச்சரியத்தை அளிப்பது. ஒரு கவிதையை படிக்கும் போது மட்டுமல்ல, அதற்கு பின்னரும் அது மனதிலே மீள எழுந்து வியப்பை கூட்டிக் கொண்டே செல்கிறது. இந்த வியப்பு வேடிக்கை ஒன்றை கண்டு வியப்பதைப் போல எளியது அல்ல. நம்முடைய அகத்துக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற புதிய புதிய வெளிகள் திறக்கப்பட்டு புதிய காட்சிகள், புதிய உணர்நிலைகள் தென்படுவதால் உண்டாகும் வியப்பு ஆகும். அப்படித்தான் கதைகளிலும் நிகர் வாழ்க்கை சித்திரங்களை அவை விதவிதமாக தீட்டிக் கொண்டிருக்கின்றன. எண்ணற்ற மனிதர்கள், ஏராளம் நிகழ்ச்சிகள், பலவிதமான வாழ்க்கை, அனைத்தையும் விட மிக விசாலமாக விரியும் மனதின் பெரும் பரப்பில் எண்ணற்ற வகையில் இவை இந்த சித்திரங்கள் ஆயுள் முழுவதற்கும் நினைவுள்ளவரை இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. ஆம், இயக்கமுறும் சித்திரங்களே இவை. இந்த கதை தொகுதியில் கூட பல நிகழ்ச்சிகள், பல மனிதர்கள், அவருடைய வெவ்வேறு இயல்புகளும் குணங்களும், பலவிதமான வாழ்க்கை நிறங்கள். இதுதான் படைப்பாற்றலின் கிரியேட்டிவிட்டியின் சிறப்பு. கடவுள் அல்லது இறைவன் என்று சொல்வார்கள், அதற்கு நிகரானவரே ஒரு படைப்பாளி. கடவுளே ஆகப்பெரிய ஆற்றலுடைய கிரியாசக்தி என்பது மத நம்பிக்கையற்றவர் நம்பிக்கையற்றவர்களை தவிர்த்த உலக நம்பிக்கை. அப்படி என்றால் நான் எத்தனை கடவுளுடன் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். தினமும் அவர்களுடைய உலகத்தில் என்னை பிணைத்துக் கொண்டாடுகிறேன். வழிகாட்டுபவர், மீட்பவர், முக்தியை அளிப்பவர், ஞானத்தை ஊட்டுகின்றவர் என்றெல்லாம் கடவுளை பற்றிய கருதுகள் உண்டு. இலக்கியத்தின் அடிப்படையும் இதுவே. இதனால் தான் இலக்கியத்தை ஆக்கி அளிப்பவர் படைப்பாளி, கிரியேட்டர் என்று சொல்லப்படுகிறார். இலக்கியத்தின் அடிப்படை எப்போதும் அது புதிய வழிகளை காண்பதும் காட்டுவதுமாகும். இதை வெளிப்படையாக பாடம் நடத்தி காட்டுவதாக பொருள் கொள்ளக்கூடாது. அந்த வழிமுறையை இலக்கியம் ஒருபோதுமே கொள்வதில்லை. அது உணர்த்துவது. இன்னொன்று இன்னொன்று இப்படி இப்படி என உணர்ந்து கொண்டிருப்பதன் வழியாக காணாதவளை காண்பது, காண்பவற்றிலும் காணாதவளை காண வைப்பது, உணர வைப்பது ஆகும். சமநேரத்தில் வாழ்க்கையை மீட்டெடுப்பதும் நிகழ்கிறது. இங்கும் வாழ்வை மீட்டெடுப்பது என்பதை அறிவியல் பூர்வமாகவோ தொழில்நுட்ப ரீதியாகவோ அல்லது நிவாரணம் அளிக்கும் நிர்வாக நடவடிக்கை ஒன்றாகவோ புரிந்து கொள்ளக்கூடாது. நாம் அவ்வாறு புரிந்து கொள்ள முற்பட்டால் நம்மை ஏற்று விளையாடும். அதனுடைய பண்பே நம்மை நாமே மீட்டுக் கொள்வதற்கான அகத்தூண்டல்களை செய்வதாகும். முக்கியமாக நமக்குள் செறிந்திருக்கும் இருண்ட பகுதிகளில் அது ஒளியை பாய்ச்சுகிறது. உறங்கி கிடக்கும் செயலுக்கான விதைகள் முளைப்பதற்கான ஈரப்பதனையும் சூட்டையும் அளித்து முளைக்க வைக்கிறது. நிலங்க அலெக்சாண்டர் விதையாகவும் ஒளி சூடாகவும் திகழ்கிறார். நிலங்க அலெக்சாண்டர் இதுவரையில் ஜெகன் நாவல், பசாதேமு கதை, மூடப்பட்ட கதைகள் ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறார். இந்த கதைகள் அகசடதா கெசுகவி, ஆகாயத்துக்கு எறியப்பட்ட கவிதைகள் என்ற பெயரில் வெளியானவை. இந்த கதை தொகுதி தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியாவது மகிழ்ச்சி.
சிங்களத்திலிருந்து தமிழுக்கு ஏராளமான மொழிபெயர்ப்புகள் வந்துள்ளன, தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. Sarojini Devi Arunachalam, Thambiah Devadas, Siva Subramaniam, Ibnu Ashumath, M A Lukuman, Senthiran, M L M Mansoor, S A M Faizeen, Neelkar Nambi, Peri Shanmuganathan, Yadavan, Kanagasabai Thurairajah, A Piyadasa, Dickwelle Sabban, Kanagaratnam, Dickwelle Kamal, Va Thangavelayutham, Alisha Sivalingam, Lareena Haq, Rizan Sherif என பலர் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். அண்மை காலத்தில் மிக தீவிரமாகவும் மிக கூடுதலாகவும் மொழிபெயர்ப்புகளை செய்து கொண்டிருப்பவர் ரிஷான் ஷெரீப். மூலத்திலேயே படிப்பதை போன்ற உணர்வை அளிப்பவை ரிஷான் ஷெரீப்பின் மொழிபெயர்ப்பு. ரிஷானின் மொழிபெயர்ப்பில் இதுவரையில் நாற்பத்தி எட்டு நூல்கள் வந்துள்ளன. இதில் ஆழமாக கவனிக்க வேண்டியது ரிஷானின் தேர்வுகளாகும். ஒரு மொழிபெயர்ப்பாளர் இரண்டு அடிப்படைகளில் முக்கியமான பணியை செய்கிறார். ஒன்று, குறித்த மொழி சூழலிலிருந்து தேர்ந்து கொள்ளும் படைப்புகள். அங்கிருந்து எதை எவ்வாறானவற்றை இங்கே எடுத்து வர வேண்டும் என்ற தெளிவோடு செயற்படுவது. இரண்டாவது, எழுத்தாளரின் அல்லது கவிஞரின் மூல வடிவத்துக்கு சேதாரம் நிகழாத வகையில் சிறப்பாக அவற்றை மொழிபெயர்த்து அளிப்பது. இரண்டிலும் ரிஷான் வெற்றி பெற்றவராக உள்ளார். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் ரிஷானின் பல நூல்கள் மொழிபெயர்ப்புகளுக்கான மதிக்கத்தக்க விருதுகளையும் பரிசுகளையும் பெற்றுள்ளன. இந்த விருதுகளும் பரிசுகளுக்கும் மேலாக வாசகர்களுடைய பாராட்டுகளும் அன்பும் ரிஷானுக்கு உண்டு. ஆமாம், அவர் நமக்களிக்கும் கொடைகளுக்கு நிகராக நாமும் அவருக்கு கொடைகளை அளிக்க வேண்டும். அது தனியே மொழிபெயர்ப்புகளை அறிமுகப்படுத்துவதற்கு மட்டுமானது அல்ல. அதற்கப்பால் இன முரண்பாட்டினால் சிதவுண்டிருக்கும் இலங்கை தேசத்துக்கு அன்பினாலும் புரிந்துணர்வினாலும் மீள்நிலையை நல்ல நிலையை உருவாக்க முயற்சிக்கும் பெரும் பணிக்காகவும் ஆக இருக்கும். காலத்தொண்டினை ஆற்றுவது அந்த நாட்டில் பிறந்தோரின் பொறுப்பு. அதை உணர்ந்து செயற்படும் நிலந்த அலெக்சாண்டருக்கும் ரிஷான் ஷெரீப்புக்கும் அன்பும் வாழ்த்துக்களும். நன்றி. நன்றி.